அதெல்லாம் நம்ம வந்து அப்படியே நிறைய ராவா குடிக்க முடியாது. அதெல்லாம் சோடா ஊத்துறது, தண்ணி ஊத்துறது, அப்புறம் அதை அந்த இது தாங்க முடியாம வந்து ஊறுகாயை எடுத்து எடுத்து சாப்பிட்றது, சுவைக்கிறது. அதே மூஞ்செல்லாம் அப்படி போகும், இங்க எங்க போயிடும் மூஞ்செல்லாம். கண்ணெல்லாம் இழுக்க மூடிக்குவான். கண்ணை இழுக்க மூடிட்டு அப்படி ஒரு நாத்தம் அடிக்கிறத குடிப்பான். அதுக்கு முன்னாடி சாராய கடையெல்லாம் கெடா மார்க்கு சாராயம் விற்பாங்க. கெடா முட்டுற மாதிரி பெரிய கொம்பு போட்ட கெடா அது மார்க்னா அடையாளம், குறியீடு, அது சிம்பல். நம்மளும் கூட அதை டாஸ் மார்க்குப்பாங்க. மார்க் இல்லை அது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மார்க்குங்கிற பேர்ல சாராயம் வந்து அதை சொல்லி சொல்லி பழகி போச்சு. அதுக்கு முன்னாடி சாராய கடையெல்லாம் கெடா மார்க் சாராயம் விற்பாங்க. கெடா முட்டுற மாதிரி பெரிய கொம்பு போட்ட கெடா அது மார்க்னா அடையாளம், குறியீடு, அது சிம்பல், அது எம்பளம். இப்போ அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி பெரிய மீசை போட்ட லோகோ இருக்கும் சாராயத்துல. கெடா மார்க், அந்த மார்க்கு நினைச்சிட்டு எல்லாமே டாஸ் மார்க் டாஸ் மார்க்குன்றாங்க. இது வந்து ஒரு கார்பரேஷன், மார்க்கெட்டிங் கார்பரேஷன். அரசாங்கமே இந்த நிறுவனத்தை உருவாக்கி இருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கமே உருவாக்கி இருக்கிறது. அதுக்கு வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் பொறுப்பு. கஷ்டப்பட்டு படிச்சு பிரிலிமினரி பாஸ் பண்ணி, அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு படிச்சு மெயின் பாஸ் பண்ணி, அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு படிச்சு இன்டர்வியூல பாஸ் பண்ணி ஐஏஎஸ் வருவாங்க. இங்க வந்து என்ன வேலை செய்றாங்க? சாராயம் விற்கிறாங்க. அதுக்கு நாலாம் கிளாஸே போதுமே. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை இப்படித்தான் பயன்படுத்துகிறோம் நாம். இது பெரிய தொழில் அதிபர்களோடு முரண்படுகிற ஒரு விஷயம். மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று சொன்னால் குடிக்கிறவன் நம்மளை எதிர்க்கிறான் அப்படிங்கிறதுல பிரச்சனை. அதை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில் அதிபர்கள் இதை எதிராக பார்ப்பார்கள். இது என்ன பெரிய மோசமான ஒரு கோரிக்கையா இருக்கே, ஏன்னா அவ்வளவு அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, முதலீடு செஞ்சிருப்பாங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல அவங்களுடைய பிளான்ட் இருக்கும், மது உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைகள். அதுல பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் தொழிலாளர்கள் வேலை செய்வாங்க.
இந்த மது ஆங்கிலத்துல I M F L அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர். அதாவது வெளிநாட்டு மது இந்தியாவில் செய்யப்படுகிறது. இந்தியாவில் செய்யப்படும் வெளிநாட்டு மது வகைகள் அதுதான் பியர். ஏன்னா நம்ம நாட்டு சரக்கு இல்லை பீர். விஸ்கி நம்ம நாட்டு சரக்கு இல்லை. பிராந்தி நம்ம நாட்டு சரக்கு இல்லை. பேரே தெரியல. கெடா சாராயம்னா நம்ம நாட்டு சரக்கு, சாராயம் தான் நம்ம நாட்டு சரக்கு, அது நாட்டு சரக்கு. கண்ட்ரி அராக் அப்படின்னு சொல்லுவாங்க அதை, கண்ட்ரி அராக், நாட்டு சாராயம். அது நம்மளால ரொம்ப சிம்பிளா பண்ணிடுவாங்க. நாவமரத்து தோல்லாம் உரிச்சு பட்டையெல்லாம் உரிச்சு வந்து போட்டு ஊற வைப்பாங்க. ஊமத்தன் காய் ஊமத்தன் செடியெல்லாம் கொண்டு போய் அதை ஊற வைப்பாங்க, நசுக்கி போடுவாங்க. பேட்டரி செல்லாம் உடைச்சி அதில் கருப்பு கருப்பா இருப்பாங்க, அதெல்லாம் போட்டு ஊற வைப்பாங்க. பன்னி விட்ட பொறியில் வந்து போட்டு ஊற வைப்பாங்க. பன்றியின் எச்சம், பன்றி விட்டை. இங்கே உங்க ஊர் பக்கத்தில் என்ன சொல்றீங்கன்னு தெரியல அது பேரு. பன்றியின் எச்சம், அதை பொறிக்கிட்டு வந்து அதை காய போட்டு ஊற, அதை போட்டு ஊற வைப்பாங்க. இதெல்லாம் ஊ ஊற வச்சா அது பேர் ஊறல். அப்புறம் காய்ச்சி வடிகட்டினா அது பேர் சாராயம். அதுக்கப்புறம் அது கலர்லெஸ்ஸாக வந்துடும், கிளீனாக கிளியராக வந்துடும், அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. பேட்டரி செல்லு கடந்து பண்ணி விட்ட போட்டு நாமப்பட்டை போட்டு அதுதான் என்னென்ன அது வெள்ளம் வெள்ளம் கொட்டுவாங்க, நாட்டு வெள்ளத்தை கொட்டுவாங்க, நாட்டு வெள்ளம் நிறைய கொட்டுவாங்க அதில் இந்த டேஸ்ட்டுக்காக நாட்டு வெள்ளம், வெள்ளத்துல ஆல்கஹால் இருக்கு. இதுதான் நாட்டு சரக்கு. சொண்டி சோறு அப்படின்னு ஒன்று உண்டு, அது கடற்கரை ஓரங்களில் கிடைக்கும். சோறு பாருங்க, சோத்தை ரொம்ப நாள் மூடி வச்சுட்டா அது ஆல்கஹால் தானா உற்பத்தி ஆகும். நீங்க பழைய சோறு பானை வச்சிருக்கீங்க வீட்டுல, மூணு நாள் நாலு நாள் கழிச்சு போய் அதை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா நொதிச்சு போயிருக்கும். அப்படியே நிறைய கொப்பளம் கொப்பளம் அந்த இது நொர நொறையா இருக்கும். டப்புன்னு ஒரு வாடை அடிக்கும், புளிச்ச வாடை. அந்த பழைய சோறு நீங்க ஒரு மூணு நாள் அல்லது அஞ்சு நாள் கழிச்சு எடுத்து குடிச்சீங்கன்னா சாப்பிட்றோம் நல்லா தூக்கம் வரும், பெரும் தூக்கம் வரும் பழைய சோறு சாப்பிட்டா. ஏன்னா அந்த சோத்துல ஏற்கனவே ஊறி இருக்கிற ஆல்கஹால் தான் அதுக்கு காரணம். அந்த ரைஸ் இருக்குல்ல, ரைஸ் அரிசி, அதுல ஆல்கஹால் உற்பத்தி பண்ண முடியும், சாராயம் உற்பத்தி பண்ண முடியும் ரொம்ப நாள் ஊற வச்சா. அதுதான் வந்து கடற்கரை ஓரங்கள்ல மண்ணுக்கு அடியில சோத்தை போட்டு தம் பண்ணி போட்டு மூடி வச்சுருவாங்க. ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு அதை எடுத்தா அது நல்லா நொதிச்சு போயிருக்கும்.
அதை கடைஞ்சி அதை வந்து வடிகட்டுவாங்க. வடிச்சு அதில் வந்து நீராகிற மாதிரி வரும். ஆனால் பயங்கர போதை இருக்கும். அதை வேற எதுவும் ஆட் பண்ணவே மாட்டாங்க. அந்த அரிசியிலேயே ஆல்கஹால், அதுக்கு பேர் வந்து செல்ஃப் ஜெனரேட்டட் ஆல்கஹால், தன்னுற்பத்தி ஆல்கஹால், தன்னுற்பத்தி சாராயம் பேர். இதெல்லாம் நாட்டு சரக்கு. வெளிநாட்டு மது வகைகள் எல்லாம் ethyl alcohol, methyl alcohol, alcohol வந்து ஸ்பிரிட்ல இருந்து எடுக்கிறாங்க. ஸ்பிரிட் எதுல இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா மொலாசஸ்ல இருந்து எடுக்கிறாங்க. மொலாசஸ் என்னன்னா கரும்பு பால் தான் மொலாசஸ். கருப்பன் சாறு இருக்கு இல்லையா, அதுல இருந்து எடுக்கிற வடிகட்டப்படாத, அதாவது சர்க்கரையாக மாற்றப்படாத ஒரு பொருள் மொலாசஸ். அது ரொம்ப நாள் கருப்பஞ்சாறுடைய ஊறி இருந்தால் அதுக்குள்ள ஆல்கஹால் உற்பத்தி ஆகும். அதை வடிச்சாங்கன்னா நூறு பர்சன்ட் ரெக்டிஃபை ஸ்பிரிட் கிடைக்கும். ரெக்டிஃபை ஸ்பிரிட் அப்படிங்கிறது ஆர்எஸ். அதை அளவு தண்ணி கலந்தோ அல்லது வேற ஏதோ கலந்தோ, கலர் அல்லது ப்ரிசர்வேட்டிவ் கலந்து அல்லது ஸ்வீட் கலந்து ஏதாவது கலந்து நாலு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட் ஆல்கஹால் இருந்தால் நூறு மில்லியில நூறு மில்லி பாட்டில்ல நாலு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட் ஆல்கஹால் தான் அது பீர். முப்பத்தி அஞ்சுக்கு மேல நாற்பத்தஞ்சுக்குள்ள இருந்தா அது விஸ்கி, பிராண்டி. அதெல்லாம் நம்ம வந்து அப்படியே நிறைய ராவா குடிக்க முடியாது. அதெல்லாம் சோடா ஊத்துறது, தண்ணி ஊத்துறது, அப்புறம் அந்த அந்த இது தாங்க முடியாம வந்து ஊறுகாயை எடுத்து எடுத்து சாப்பிட்றது, சுவைக்கிறது. அதே மூஞ்செல்லாம் அப்படி போவோம், எங்க எங்க போயிடும் மூஞ்செல்லாம். கண்ணெல்லாம் இழுக்க மூடிக்குவான். கண்ணை இழுக்க மூடிட்டு அப்படி ஒரு நாத்தம் அடிக்கிறத குடிப்பான். அந்த ஆல்கஹால் அவ்வளவு ஸ்மெல் அடிக்கும். ஆனா கிருன்னு ஏறுங்க. பொண்டாட்டி திட்டுறது தெரியாது, கடகாரன் திட்டுறது தெரியாது, வீட்டுல இருக்கிற பிரச்சனை தெரியாது, எந்த தொல்லையும் தெரியாது, அப்படியே மிதந்துக்கிட்டு இருப்பான். பிரச்சனை இல்லாம இருக்கும். அதுக்காக தான் பிரச்சனையை ஃபேஸ் பண்றவன் அதனால மாட்டான். பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாதவன் அதை போட்டுட்டாங்கன்னா ஒண்ணும் இல்லை. இத்தனைதான் அவன் பொண்டாட்டி திட்டினாலும் பட்டினியை கிடக்கிறான், பிள்ளை சாப்பாடு இல்லாம கிடக்கு, இப்படிலாம் என்ன சொன்னாலும் மண்டையில ஏறாது. அவங்க வந்து பிரெயின் அப்படியே பறந்துகிட்டு இருப்பான், மிதந்துகிட்டு இருப்பான். அதுதான் எல்லாரும் அதுக்கு அடிக்ட் ஆகுது. இது வெளிநாட்டு மது வகைகள், ஆனால் இந்தியாவில் தயாரிக்கப்படுகிறது. அதைத்தான் ஆங்கிலத்திலே இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர் என்று சொல்லப்படுகிறது.
இதுதான் இப்ப மதுபான ஆலைகள்லாம் உற்பத்தி பண்றாங்க. அது வெவ்வேறு வகையான பாட்டில், அழகழகான பாட்டில் செய்வாங்க, கலர் கலரான பாட்டில் செய்வாங்க. அது கோல்டு கலர்ல லேபிள் இருக்கும், வித்தியாசமா இருக்கும். உண்மையிலேயே இப்ப ஃபாரின்ல இருந்து வரக்கூடிய சாராயம் எப்படி இருக்கும்? ஆல்கஹால் அது ரொம்ப மவுசு ஜாஸ்தி. அதனால வெளியில இருந்து வரோம் பூரா அதை வாங்கி வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பான். நேரடியாக ஃபாரின் சரக்குப்பா. இதுவும் ஃபாரின் சரக்கு தான், ஆனா இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. அது ஃபாரின்லேயே தயாரிக்கப்பட்டது. இந்த வைன் ஒன்று இருக்கு. வைன் என்னன்னா பழ வகைகளிலிருந்து தயாரிக்கப்படக்கூடியது. ஓட்கான்னு ஒன்று இருக்கு, அதுவும் சாராயம் தான். அது ஒரு வகையான தானியத்திலிருந்து தயாரிக்கப்படுது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இது உலகம் முழுக்க இருக்கு. இங்கிலாந்துல இல்லையா இருக்கு, அமெரிக்காவில் இல்லையா இருக்கு, கனடாவில் இல்லையா இருக்கு, ஐரோப்பிய நாடுகள் இல்லையா இருக்கு. நான் ஒரு முறை லண்டனுக்கு போயிருந்தப்போ ஒரு கடத்தெருவில் வந்து ஒரு கும்பலா நின்னாங்க. அவங்கெல்லாம் பேங்க்ல பிரைவேட் கன்சர்ன்ல வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயிஸ், ஆண்கள் பெண்கள் எல்லாம் வந்து ஆளுக்கு ஒரு டீ கடையில் போய் நம்ம டீ போடு, ஒரு கட்டிங் போடுன்னு சொல்ற மாதிரி அவங்க ஆளுக்கு ஒரு பெக், ஒரு அம்சம் ரெண்டு அம்சம் அதுக்கு பேரு, அதை குடிச்சிட்டு டியூட்டி போயிடுவாங்க. அது வந்து குளிர் பிரதேசம். இந்த மாதிரி மதுரை அளவா சாப்பிட்டா அவங்களுக்கு உடம்பு எந்த நேரம் வாமா இருக்கும், கொஞ்சம் கலகலப்பா இருக்கும், அவங்க வேலை செய்ய முடியும். அதுல யாரும் அடிக்ட் ஆகிறது இல்லை. ஏன்னா அவனுக்கு தெரியும் எதை எதை எந்த நேரத்தை சாப்பிடணும், அந்த அளவுக்கு அவனுக்கு மெச்சூரிட்டி இருக்கு, அவன் படிச்சிருக்கான். இது உடம்புல போச்சுன்னா எப்படி லிவர் பாதிக்கப்படுங்கிறது அவனுக்கு தெரியும். ஸ்டொமக், வயிறு, இரைப்பை வந்து எப்படி புண்ணாகுங்கிறது அவனுக்கு தெரியும். இதனால் புற்றுநோய் வருங்கிறது அவனுக்கு தெரியும். அடிக்ஷன் ஆகிட்டா பேலன்ஸ் இழந்துருவோம், அதுக்கப்புறம் மூளை ஒழுங்கா வேலை செய்யாதுங்கிறது அவனுக்கு தெரியும். அதனால சோசியல் ட்ரிங்கர் அப்படிங்கிற பேர்ல ஃப்ரெண்ட்ஸுங்களோட அப்பப்ப குடிக்கிறதோட சரி, இல்லைன்னா அளவோடு குடிக்கிறதோட சரி. அந்த டி அடிக்ஷன் சென்டர் தேவைப்படலை. அடிக்ஷன்னா அந்த பழக்கத்துக்கு போதைக்கு அடிமையாகி விடுது, வேற எதுவுமே உனக்கு தேவையாது. நீ என்ன அமிர்தமே கொண்டு வந்து கொடுத்தா கூட அது உனக்கு பிடிக்காது, சாப்பிட மாட்டான். அதுதான் வேணும். காலையில எழுந்துச்சு தண்ணியை எடுத்து வாய் கொப்பளிச்சுட்டு அல்லது பிரஷ் பண்ணிட்டு அப்புறம் தான் நம்ம காஃபி சாப்பிட நினைப்போம். அவன் தூங்கி எழுச்ச உடனே சாராயத்தை தான் குடிப்பான், சாராயத்தை தான் கொப்பளிப்பான். அடிக்ஷன் ஆயிடும். சோறு தேடாது, வயிறு புண்ணா போயிடும். சோறு சாப்பிட்டா அவன் குடிச்ச அந்த ஆல்கஹால் இருக்கிற போதையும் போயிடும், அதனால சாப்பிட மாட்டான்.
சோறு சாப்பிட்டுட்டு தண்ணி அடிச்சாலும் போதை ஏறாது, சாப்பிட்ட உடனே சாப்பிட்டாலும் போதை ஏறாது. தண்ணி மட்டும் வயிற்றுல அப்படியே கிடக்கலாம். இதுதான் அடிக்ஷன். இந்தியாவில எல்லா மாநிலங்களிலும் அரசே நடத்துகிற மதுபான கடைகள் அதிகம் எங்கே இருக்கின்றன? இது ஒரு ஆய்வு பண்ணும்.